நாளையும் பாவேந்தருடைய நாளை உலக தமிழ் மொழி நாளாக கொண்டாட வேண்டும் என்று
நூலின் படிகளை மேடையில் உள்ள பெருமக்கள் அனைவரும் பெற்றுக்கொள்வார்கள். நூலினை வெளியிட்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய மாண்புமிகு நீதியரசர் ஐயா அவர்கள். தொண்டுச்சுடர் திருமதி வள்ளி அவர்களும் பெற்றுக்கொண்டு இந்த நூலினை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
புகழ் ஓங்குக ஓங்குக என்று சொல்லி என் வரவேற்புரையை தொடங்குகிறேன். பேராசிரியர் முனைவர் ஆ ஜாகிர் ஹுசைன் அவர்கள் கவியரங்கம் ஆகியவற்றுக்கு வருகை தந்துள்ள அத்துணை அன்பு உள்ளங்களுக்கு புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களின் பெயரனும் பாரதிதாசன் அறக்கட்டளை தலைவருமான நம் மதிப்பிற்குரிய தமிழறிஞர் இந்த விழாவில் அரபு மொழியாக்கம் செய்யப்பட்ட பாரதிதாசன் மாநில மாண்புமிகு நீதியரசர் திருமிகு தா. சந்திரசேகரன் ஐயா அவர்களை வருக வருக என மதிப்பிற்குரிய பேராசிரியர் முகமது முஸ்தபா நிஜாமி காசிமி அவர்களை வரவேற்று மகிழ்கிறேன். புதுவை தமிழ்ச்சங்கத்தை சீரிய முறையில் நடத்தி வரும் அனைவரின் அன்பையும் பெற்றிருக்கக்கூடிய நமது புதுவை.
வள்ளுவன் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொல்லியுள்ளான். ஆகவே எந்த ஒரு விஷயத்தையும் யார் சொல்கிறார்கள் என்பது பெரிதல்ல, அந்த சொல்லில் உள்ள மெய்ப்பொருள் என்ன என்பதைத்தான் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதே வள்ளுவன் சொல்லும்போது தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்.
அல்ல, யோசித்து உரையாற்றிய கண்ணியத்திற்குரிய பாவேந்தர் அவர்களுடைய வாரிசாக இங்கே நமக்கெல்லாம் தமிழை நமக்கு மத்தியில மனம் பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, கதர் என்ற அந்த வார்த்தையை அவர்கள் இங்கே நமக்கு முன்னால் சமர்ப்பித்தார்கள். கதர் என்பது அரபி வார்த்தை. அதை முதன் முதலில காந்தியடிகள் அவர்களுக்கு இந்த கைத்தறி ஆடையை கதராக நீங்கள் கண்ணியம் மிக்க ஒரு ஆடையாக, மதிப்பு மிகுந்த ஒரு ஆடையாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி ஒரு இஸ்லாமிய பெண்மணி தான் கொடுத்தார் என்பதாக வரலாறு சொல்லுகின்றது. நீங்கள் கணக்கெடுத்து பார்ப்பீர்கள் என்றால் கிட்டத்தட்ட
செயலினை மூச்சினை உனக்களித்தேனே என்று.
முந்தா நாள் புதுவை தமிழ்ச்சங்கம் இந்த அரங்கத்திலே பாரதிதாசன் பற்றிய அவருடைய பிறந்த நாள் விழாவை நடத்தினார்கள். அதற்கு இவர் வந்திருந்தார். அன்றைக்கே 2 படி கவிதைகளை கொடுத்து விட்டார்.